மனிதனும் மிருகமும் அப்படின்னு சொல்லி அடுத்ததாக ஆரம்பிக்கிறார். மிருகங்கள் குறுக்குவாட்டில் வளர்கின்றன. இதனால் நான் முதல்ல சொன்ன உதாரணங்கள்லாம் இங்கே வரும். மிருகங்கள் குறுக்குவாட்டில் வளர்கின்றன, இதனாலேயே அவற்றிற்கு திரியக் என்று பெயர். ஹாரிசான்டலாக வருது இல்லையா, அதனால் அதுக்கு திரியக்கு அப்படின்னு பெயர். இதற்கு மாறாக உயர்ந்து மேல் நோக்கி வெர்டிக்கல் வளர்கின்ற மனிதன் மற்ற பிராணிகளை காட்டிலும் மேலான நோக்கத்தை பெற வேண்டும். மனுஷன் மேலே மேலே வளர்றான், இப்படி வளர்றோம். மிருகமானது இப்படி அகண்டு விரிகிறது அப்படின்னு சொல்லி இப்படி செய்த மனிதன் மற்ற பிராணிகளை காட்டிலும் மேலான நோக்கத்தை பெற வேண்டும். இப்படி செய்தால் இவன்தான் சகல ஜீவ இனங்களையும் விட அதிகமான சுகத்தை அனுபவிக்கலாம். ஆனால் நடைமுறையிலோ அவற்றை விட அதிகமான துக்கத்தை தான் நாம் அனுபவிக்கிறோம். எதை விட? மிருகங்களை விட அதிகமான துக்கத்தை தான் மனுஷன் அனுபவிக்கிறான். அது எப்படின்னு சொல்கிறார். மிருகங்களுக்கு நம்மை போல இத்தனை காமம், இத்தனை கவலை, இத்தனை துக்கம், இத்தனை அவமானம் எதுவும் இல்லை. மிருகங்களுக்கு இல்லையே, காமம் கிடையாது, தேவையான காமம்தான் இருக்கும் மிருகத்துக்கு. இவ்வளோ தூரம் கவலை கிடையாது. அது என்றைக்கு நம்ம நினச்சின்னு இருக்கோம் அந்த கவலைப்பட்டு உட்காந்துருக்குன்னு. அதுக்கு இவ்வளோ கவலைகள்லாம் கிடையாது. கவலை இருக்கணும்னா புத்தி இருந்தால் தான் கவலை வரும். அதுக்கு புத்திங்கிறது கிடையாது. மிருகங்களுக்கு புத்திங்கிறத மனுஷ புத்தியோடைக்கும் மிருகங்களுடைய புத்திக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த புத்தியோட அந்த புத்தியோட சேர்க்க முடியாது. புத்தினா என்னங்கிறத பின்னாடி தனியாக பார்த்துக்கணும். நாம் என்னமோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது புத்தின்னு நினைக்கிறோம், அப்படி இல்லை. உண்மையாக எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் புத்தின்னு பேர். அது மிருகங்களுக்குள்ளே இருக்காது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவற்றுக்கு பாபமே இல்லை. பாபங்களை செய்து துக்கங்களை நாம் தான் அனுபவிக்கிறோம். மிருகங்களுக்கு பாபங்கிறதே கிடையாது. அதனால் மிருகமாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பகவான் அடுத்த ஜென்மால மேலே மனுஷனாக கொடுத்துருவார். ஆனால் மனுஷனாக இருந்தால் திருப்பி மனுஷனாக தான் கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. மிருகமாகவும் பரவலாம், புழு பூச்சியாகவும் திரும்பவும் இறங்கிடலாம் நம்ம பாபங்கள் பண்ணுறதுனால. மிருகங்களுக்கு பாபங்கிறது கிடையாது. ஒரு வழியில் பார்த்தால் மிருகங்களுக்கு கொடுத்திருக்கும் சௌகரியங்களை சுவாமி நமக்கு கொடுக்கவில்லை என்று தோணும். நம்ம யாராவது அடித்தால் திருப்பி அடிக்க ஒரு ஆயுதமும் நமக்கு இல்லை. மாட்டை அடித்தால் அதற்கு கொம்பு கொடுத்திருக்கிறார், அதனால் திருப்பி முட்டை வருகிறது. புலிக்கு நகம் கொடுத்திருக்கிறார், நமக்கு கொம்பு இல்லை, நகம் இல்லை. குளிரிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள ஆட்டுக்கு உடம்பில் போர்வை கொடுத்திருக்கிறார், அந்த ரோமம் இருக்கு இல்லையா, கொடுத்திருக்கிறார். வேறு மிருகங்களுக்கும் போர்வை கொடுத்திருக்கிறார். மனிதன் ஒருவனைத்தான் வழித்து விட்டிருக்கிறார். யாராவது அடிக்க வந்தால் எதிர்க்க முடியவில்லை. குதிரைக்கு கொம்பு கொடுக்காவிட்டாலும் ஓடுவதற்கு வேகம் கொடுத்திருக்கிறார். மனிதனுக்கு அதையும் கொடுக்கவில்லை. இருந்தாலும் சுவாமி மனிதனுக்கு புத்தியை அதிகமாக வைத்திருக்கிறார். அதிகமாக அப்படின்னா அங்கே புத்தி இல்லைன்னு அர்த்தம் இல்லை, இங்கே புத்தியை அதிகமாக வைத்திருக்கிறார். குளிரிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் மற்ற பிராணிகளின் போர்வையை இவன் பறித்து கொண்டு விடுகிறான். கம்பளியாக மாற்றிடுறோமோ இல்லையோ, கம்பளியாக நெய்து கொள்கிறான். வேகமாக போக வேண்டுமா, வண்டியிலே குதிரையை கட்டி அதன் வேகத்தை உபயோகப்படுத்தி கொள்கிற சாமர்த்தியத்தை இவனிடம் சுவாமி கொடுத்திருக்கிறார். தன் சரீரத்திலேயே தற்காப்பு இல்லாவிட்டாலும் வெளியிலிருந்து தினுசு தினுசான ஆயுதங்களை படைத்துக் கொள்கிறான். இவ்வாறாக புத்தி பலம் ஒன்றை மட்டும் கொண்டு மற்ற ஜீவராசிகள் ஜடப்பிரபஞ்சம் எல்லாவற்றையும் மனிதனே ஆளுகிறான். மிருகம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராந்தியத்தில்தான் இருக்கும். குளிர் பிரதேசத்துக்கு கரடி நம் ஊரில் வாழாது, இங்குள்ள யானை அங்கே வாழாது. ஆனாலும் மனிதன் என்ன, இது ஏன் 15 நிமிஷம் எடுத்துனா இதை ரொம்ப விஸ்தாரமாக சொல்ல வேண்டியதுக்கு ஒன்றும் இல்லை, மேலே தாண்டினாதான் அடுத்தது போக முடியும். ஆனாலும் மனிதன் உலகம் முழுவதும் வாழ்கிறான். அங்கங்கே அவன் தன் புத்தியை உபயோகப்படுத்தி தனக்கு சாதகமாக சூழ்நிலையை செய்து கொள்வான் என்று இப்படி வெட்டியிருக்கிறார். எல்லா ஊர்லேயும் தான் மனுஷன் வாழறான் இல்லையா? இந்த உயர்ந்த புத்தியை வைத்துக்கொண்டு மனிதன் கஷ்டப்படுகிறான், துக்கப்படுகிறான். பிறந்து விட்டதினாலேயே இவ்வளவு கஷ்டம், இனி பிறக்காமல் இருக்க வேண்டுமானால் என்ன பண்ணுவது? பிறப்புக்கு காரணம் என்ன? நாம் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறோம், அதற்கு தண்டனையாக இத்தனை கசையடி வாங்க வேண்டும் என்று விதித்திருப்பதாக இந்த உடம்பை எடுத்து அவற்றை வாங்குகிறோம். பிறந்ததுனாலே நமக்கு இவ்வளோ கஷ்டம், இனி பிறக்காமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணுங்கிறத இந்த மனுஷன் ஒரு நாளும் யோஜனை பண்ணுறதில்லை. ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்புக்கு ஒரு தண்டனையை அனுபவிக்கிறதுக்காக இந்த சரீரத்தை கொடுத்துருக்கார். அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறார். இத்தனை ஜாட்டை அடி வாங்கணும்னு இருக்கான்னாக்கா அதை இந்த சரீரம் வாங்கின்னு இருக்கு. ஒருவேளை இந்த சரீரம் போயிடுத்துனாக்கா பாதி அடி வாங்குவோம், செத்து போயிடுத்துன்னா இன்னொரு சரீரத்தை கொடுத்து அந்த சரீரத்தில் மறுபடியும் அடியை வாங்க வைக்கிறார். பாக்கி அடியை அந்த உடம்பு வாங்குகிறது. காமத்தினால் பாபத்தை செய்வதானே ஜனனம் வருகிறது. காமத்தினால தான் நம்ம பாபத்தை பண்ணுறோம். ஒரு விருப்பம் ஒன்று இருக்கிறதுனால தான் அந்த விருப்பத்தை அடையிறதுக்கு செய்யக்கூடாத காரியங்களை தர்மத்துக்கு மீறி நாம் செய்கிறோம். அதனால் என்ன வருது? பாபம் வருது. அந்த பாபத்தினால என்ன வருது? திரும்பவும் ஜனனமானது, பிறப்பு ஏற்படுகிறது. காரியம் எதுவும் பண்ணாமல் இருந்து விட்டால் ஜனனம் இல்லை. கோபத்தினாலேயே பல பாபங்களை செய்கிறோம். கோபத்துக்கு காரணம் ஆசை. இப்போது ஆசையினால் பாபம் பண்ணோன்னா அப்போ ஆசை எதனால் வந்ததுன்னா கோபத்தினால் வந்ததுன்றார். அப்போ கோபத்துக்கு காரணம் ஆசை, காமம். முதலில் காமத்தை, ஆசையை ஒழிக்க வேண்டும். பற்றை நிறைய வளர்த்து கொண்டு காரியம் செய்யாமல் இருப்பது என்றால் முடியாது. பற்றை ஒழித்து விட்டால் பாபம் செய்யாமல் இருக்கலாம். ஒரு அஃபெக்ஷன் எல்லாத்துலேயுமே ஒரு நம்ம ஒரு அஃபெக்ஷனோட, ஒரு அட்டாச்மெண்ட்டோட, அஃபெக்ஷன் சொல்லக்கூடாது, ஒரு அட்டாச்மெண்ட்டோட நம்ம பண்ணினோமானாக்கா அதில் வரக்கூடியதான ரிசல்ட்டில் நமக்கு அட்டாச்மெண்ட் இருக்கும். அதே ஒரு டிட்டாச்மெண்ட்டோட நம்மளுடைய காரியங்கள் டூ அண்ட் சேன்னு நம்ம பண்ணிட்டு போனோமானாக்கா அதில் நமக்கு எந்த விதமான பற்றுதலும் அதில் நமக்கு ஏற்படாது. அதோடைய பலன்கள்னால நமக்கு எந்த வித சிரமமும் ஏற்படாது. ஆசைக்கு காரணம் என்ன? நம்மை தவிர என்னொன்று இருப்பதாக எண்ணுவதால் அதனிடம் ஆசை வருகிறது இல்லையா? உண்மையில் சாந்தமாகிய ஒரே சிவமே எல்லாமாக இருக்கிறது. ஒரே சிவம்தான் டோட்டலாக எல்லாமா இருக்கிறது. ஒரு மாடு கண்ணாடி, நாம் அப்போ சொன்னோமே அந்த உதாரணம், ஒரு மாடு கண்ணாடியில் தன்னை பார்த்துவிட்டு என்னொரு மாடு இருப்பதாக நினைத்து அதை முட்டப் போகிறது. ஒரு மனிதன் தன் பிரதிபிம்பத்தை பார்க்கிறான், என்னொரு மனிதன் இருக்கிறான் என்று அவன் நினைக்கிறானா? இரண்டும் ஒரே பொருள் என்பது அவனுக்கு தெரிந்து சாந்தமாக இருக்கிறான். இப்படியாக நாம் பார்க்கிற அனைத்துமே ஒன்றுதான். இரண்டாவது என்று எண்ணினால் ஆசை வரும். ஆசை வருவதால் கோபம் வருகிறது. கோபம் வருவதனால் பாபங்களை செய்கிறோம். அதனால் ஜென்மம் உண்டாகிறது, பிறப்பு உண்டாகிறது. எல்லாம் ஒன்று என்ற ஞானம் நமக்கு வந்துவிட்டால் வேறு பொருள் இல்லாததனாலே ஆசை இல்லை, கோபம் இல்லை, பாபம் இல்லை, காரியம் இல்லை, ஜனனம் இல்லை, துன்பமும் இல்லை. ஜனனத்தினால ஆசையினால காமம், இது கோபம், கோபத்தினால பாபம், பாபத்தினால காரியம் பண்ணுறோம், காரியம் பண்ணுறதுனால மறுபடியும் ஜனனமானது நமக்கு ஏற்படுறது. திரும்பியும் ஜனிச்சோமானா மறுபடியும் இந்த கஷ்டமானது நமக்கு ஏற்படுகிறது. இந்த ஞானத்தை எப்படி பெறுவது? எந்த ஞானத்தை பெறுவது அப்படின்னு சொன்னால் இந்த ஞானத்தைன்னு சொல்லிட்டார். எந்த ஞானத்தை பெறுவது? காமத்தை, கோபத்தை, ஆசையை விடக்கூடிய, அதில் பற்றுதல் இல்லாமல் இருக்கக்கூடிய, ஜனனத்தை விரும்பாததான ஒரு பேரின்பத்தை அடையக்கூடியதான ஞானத்தை. இந்தங்கிறதுக்கு இவ்வளவும் போட்டுக்கிறோம். ஞானத்தை எப்படி பெறுவது? நம்மை பெற்ற அம்மா உடம்புக்கு பால் கொடுப்பாள், அறிவுக்கு ஞான பால் கொடுப்பவள் அம்பாள் தான். ஞானஸ்வரூபமே அவள்தான். அவருடைய சரணாரவிந்தத்தை கெட்டியாக பற்றி கொண்டு அவருடைய ஸ்வரூபத்தோடு நம்மை நாம் கரைத்தாலே ஞானம் வரும். மனிதன் அப்போது தெய்வமாக ஆவான், தெய்வமாவான். மனிதனும் தெய்வமாவான். முதலில் மனிதனை மிருகமாக இல்லாமல் மனிதனாக ஆக்க வேண்டும். முதல்ல மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசத்தை காமிச்சார். அப்போ நாம் இன்றைக்கி பார்த்ததில், நம்ம இப்போ கேட்குறதுல நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மிருகங்களுக்கு இருக்கக்கூடியதான சாமர்த்தியங்களை நம்மளுடைய சாமர்த்தியமாக நினச்சிக்கக்கூடாது. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதான ஒரு சாமர்த்தியம் இருக்குது. மிருகத்துக்கு உள்ள சாமர்த்தியத்தை நாம் வச்சுக்கிறதுக்கு நம்ம பகவான் நம்ம மிருகமாகவே படைச்சிடலாமே, எதுக்கு கஷ்டப்பட்டு மனுஷனாக படைப்பானே? அப்போ மனுஷனாக படைச்சிருக்கான்னா அந்த சாமர்த்தியம் இல்லாமல் வேறு ஒரு சாமர்த்தியம் நமக்கு இருக்குது.
என்ன சாமர்த்தியம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்தோம். அதுதான் திரும்ப திரும்பவும் புத்தியை கொண்டு எது சரி எது தவறுங்கிற புரிஞ்சிக்கக்கூடியதான சாமர்த்தியம். அந்த சாமர்த்தியத்தை பகவான் நமக்கு கொடுத்துருக்கார். முதலில் மனிதனை மிருகமாக இல்லாமல் மனிதனாக ஆக்க வேண்டும். நம்மளை நாம் முதல்ல மனுஷனாக ஆக்கிக்கணும். அப்புறம் அவனை தெய்வமாக உயர்த்தி விட வேண்டும். இந்த குறிக்கோளுடன் தான் சகல மதங்களும் உண்டாகி இருக்கின்றன. ஆக்சுவலாக இந்த மதங்கள்லாம் இன்றைக்கி அப்படி இருக்கா தெரியல. ஆனால் மதங்களுடைய பேஸ் பற்றி தான் பெரியவா பேசுகிறா. இன்றைக்கி மதங்கள் எல்லாம் திரிக்கப்படுகிறது. இப்போ சித்தாந்தங்கள்லாம் கூட திரிக்கப்படுகிறதுன்னு தான் சொல்லணும். நிறையா ட்விஸ்ட் பண்ணியிருக்கா, சித்தாந்தங்கள்லாம் நிறைய ட்விஸ்ட் பண்ணுறா. இது அவரே கொண்டு வர்றார். அடுத்தது பாருங்க, இந்த குறிக்கோளுடன் தான் சகல மதங்களும் உண்டாகி இருக்கின்றன. சித்தாந்தம் தத்துவங்களில் அவற்றுள்ள எத்தனை பேதம் இருந்தாலும் இப்போது இருக்கிற மாதிரி மனுஷனை ஒரே காமக்ரோதாதிகளுடன் இருக்கவிடக்கூடாது. அவனை நல்லவனாக ஆக்கி அன்பு, அடக்கம், சாந்தம், தியாகம் முதலிய குணங்கள் உள்ளவனாக பண்ண வேண்டும் என்பதில் எல்லா மதங்களும் ஒரே குரலில் தான் பேசுகின்றன அப்படின்னு எல்லா மதங்களை பற்றி பேசும் பொழுது இப்போ தான் நான் அந்த இடத்துல சொல்ல வரேன். இந்த மதங்கள் எல்லாமே கூட எல்லாத்தையும் ஒரே விஷயத்தை தான் சொல்கிறதுன்னு சொல்லி பெரியவா இங்கே சொல்லும் பொழுது இத்தனை பேதம் அவ காலத்தில் இல்லைன்னு தெரியறது, இல்லை இருந்து அவ அதை பற்றி சொல்லலையாங்கிறது தெரியல. ஆனால் இப்போ மதங்கள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குங்கிறத நமக்கே தெரியும். எல்லா மதங்கள்லேயும் எல்லா மதத்துடைய கோட்பாடுகள்லேயும் பேஸ் என்னன்னா அகிம்சை. ஆனால் அதை சொல்லவே முடியல. இப்போது அகிம்சைன்னு சொன்னால் நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், ஏமோ இஸ்லாமிய மதங்கள் வாளை எடுத்துகிட்டு வந்து வெட்டிடுவேன் மதம் மாறுன்னு சொல்லும்போது பயந்து மதம் மாறினாலே அதுதான் ஹிம்சை அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். எண்ணூறு விஷயத்தில் எண்ணூறு பக்கம் என்ன பண்ணுறா அப்படின்னா, எண்ணூறு மதங்கள் என்ன பண்ணுறா, பணத்தை கொடுத்து மனசை மாற்றி மதத்தை மாற்றுறா அப்படிங்கிறதும் அதுவும் ஹிம்சை தான். ஒருத்தன் சரீரத்துக்கு ஹிம்சிக்கிறான், ஒருத்தன் மனசை ஹிம்சிக்கிறான். அப்போது பேசிக்காக மதங்களில் எல்லா மதங்கள்லையும் என்ன சொல்லியிருக்குன்னா, மற்றவங்களுக்கு சொல்லும்போது மாத்திரம் எல்லா மதங்கள்லையும் சொல்கிறா. ஏன் சொல்கிறான்னா பேசிக்காக எல்லா மதங்களையும் அதுதான் இருக்குது. இன்றைக்கி பிரச்சாரத்தில் அது இல்லாமல் போயிருக்கு. நாம் எந்த மதங்களையுமே குறை சொல்ல முடியாது. எல்லா மதங்களுமே எல்லா ஜனங்களையும் அதை நம்பி வரக்கூடிய ஃபாலோயர்ஸ் எல்லாரையுமே உயர்ந்த நிலையில் கொண்டு வரணுங்கிறதுக்கு தான் பிரயத்தனப்படுறது. அதோட எல்லா பரம தாத்பரியமும் எல்லாரையும் ஹிம்சிக்காமல் எல்லாருக்கும் வாழ்வாதாரத்தை விட்டு கொடுத்து மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிறதான கான்செப்டில் தான் எல்லா மதமுமே இருக்குது. இல்லைன்னு சொல்லவே முடியாது. எந்த மதங்களும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதை சொல்லிட்டான்னா அது மதமே இல்லை. அது அவன் வந்து மனுஷனுக்கு நல்லது பண்ணுறதுக்காக வரவே இல்லைன்னு சொல்லிடலாம். ஆனால் சொல்லும் பொழுது எல்லாம் சொல்கிறதே தவிர ஆசையை உண்டு பண்ணுறது. ஆனால் சனாதன தர்மம் இருக்கே, இந்து மதம் இருக்கே, இன்னமும் கொஞ்சம் கூட மாறாமல் இருக்குது. யாரா ஒருத்தர் இந்து மதத்தில் சேரணும்னு சொன்னால் நீ எதுக்கு உன் மதத்தை விட்டுட்டு வரேன்னு தான் கேட்கறது. எந்த மதமாக இருந்தாலும் உனக்குன்னு பை நேச்சர் பை ஜெனட்டிக்கில் நீ எப்படி இருக்கையோ நீ அதுவாகவே இருந்து நீ நினைக்கிறதும் ஒரு சக்தியை தான். உனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நீ நினைக்கிற. இஸ்லாமியனும் அவனுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நினைக்கிறான், கிறிஸ்தவனும் அவனுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நினைக்கிறான், சீக்கியர்களும் அவனுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நினைக்கிறான், பௌத்தமும் அவனுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நினைக்கிறான். ஏன்னா பௌத்தர் கடவுள் அப்படின்னு ஒன்று இல்லைன்னு சொல்லின்னு இருந்தாலும் கூட பௌத்திஸ்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருமே புத்தருக்கே அதை பெரியவா பின்னாடி சொல்லுவா. அடுத்ததில் புத்தர்களே பெரிய பெரிய சிலையை வச்சுட்டு புத்தரையே கடவுளாக்கிட்டுட்டான். அந்த மாதிரி எல்லாருமே தனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்கிறத நினச்சி அந்த சக்தியை தான் எல்லாரும் உபாசிக்கிறோம். அந்த சக்தியோடு நாம் சேரணும்னு தான் நினைக்கிறோம். சேரக்கூடிய விதத்தில் தான் தாத்பரிய பேதம் இருக்குது. ஒருத்தன் சொல்கிறான் நான் சேர முடியாது பக்கத்தில் போவேன்றான். ஒருத்தன் சொல்கிறான் இல்லை நான் அவனை மாதிரி ஆகி அந்த லோகத்தில் நானும் வாழ்வேன், அவன் பக்கத்தில் போக முடியாதுங்கிறான். சாலோக சாரூப சாமீப்பிய சாயுஜ்யம்னு நாலு விதமாக இருக்குது. அதாவது நான் தேவலோகத்துக்கு போயிடுவேன். ஒருத்தன் சொல்கிறான் தேவலோகத்தில் தேவர்கள் பக்கத்திலேயே போயிடுவேன். ஒருத்தன் சொல்கிறான் தேவலோகத்தில் தேவர்கள் மாதிரியே நானும் ஆயிடுவேன். ஒருத்தர் சொல்கிறான் தேவர்கள் மாதிரி இல்லை, நான் தேவனோடையே ஐக்கியம் ஆயிடுவேன். பக்தர்களுக்கெல்லாம் சாலோக சாரூப சாமீபியம் சாயுஜ்யம்னு சொல்லக்கூடியதான நான்கு விஷயங்களையும் எல்லா மதங்களுமே கொடுத்துன்னு இருக்கிற பட்சத்தில் எல்லாருமே ஆன்மீகவாதிகளே. ஆத்மாவிற்கு ஹிதத்தை செய்யக்கூடியது எதுவோ அது ஆன்மீகம். எல்லாருமே ஆஸ்திகர்கள் தான். அஸ்தி அப்படின்னு யார் சொல்கிறாளோ அவெல்லாம் ஆஸ்திகர்கள். அஸ்தின்னு யார் சொல்கிறா? இருக்கிறதுங்கிறது யார் சொல்கிறா? எல்லா மதமும் சொல்கிறது. என்ன இருக்குன்னு சொல்கிறது? நமக்கு மேலே ஒரு பரம்பொருள் இருக்குங்கிறத எல்லா மதமும் சொல்கிறது. யாருமே இல்லைன்னு சொல்லவே இல்லை. அப்போ எல்லாருமே ஆஸ்திகர்கள் தான். யாருமே ந அஸ்தி அப்படின்னு சொல்லவே இல்லை. இல்லை அப்படின்னு யாருமே சொல்லவே இல்லை. இல்லைன்னு யார் சொன்னாலோ அதான் நாஸ்திகர்கள்னு பேர். எல்லாருமே ஆஸ்திகர்கள் தான். இன்றைக்கி நாஸ்திகர்கள் நாஸ்திகர்னு சொல்கிறோமே, இப்போ இருக்கக்கூடிய நாஸ்திகவாதிகள் யாருமே நாஸ்திகர்கள் இல்லை.
ஏன் தெரியுமா? நீங்கள் கடவுளை இல்லைன்னு சொன்னாலும் வேற ஒன்றுத்தை இருக்குன்னு சொல்கிறேன். நான் என்னுடைய ரிஷிகளை என்னுடைய மூதாதையர்கள்னு வணங்குறேன். நீ உன்னுடைய அப்பாவையும் தாத்தாவையும் மூதாதையர்கள்னு வணங்குற. வணங்குற விதத்தோடைய அளவு மாறுபடுது. நீ 3 ஜென்ரேஷனை கண்ணால் பார்த்ததுனால அதை மட்டும் சத்தியம்னு நினைக்கிற. நான் என்னுடைய ஞானத்தினால என்னுடைய குரு என்னுடைய ரிஷிகள் வரைக்கும் எல்லாத்தையும் நான் சத்தியம்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் நானும் ஒரு விஷயத்தை வணங்குறேன், நீயும் ஒரு விஷயத்தை வணங்குற. நான் பெரியவாளை குருன்னு வச்சுன்னு இருக்கேன். நீ உனக்கு உன்னுடைய விஷயங்களை யார் உனக்கு போதிச்சாலோ அவளை நீ குருன்னு வச்சுட்டு அவளுடைய பிறந்த நாளைக்கு ஒரு மாலையை போடுறோம், அன்னதானம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். அப்போ குரு இல்லாமல் யாருமே வாழலை. யாரா வாழறான்னு சொல்ல முடியுமா? அவளுக்கு ஒரு குரு வச்சுருக்கா. கடவுள் இல்லாமல் யாருமே வாழலை. யாருமே தாய் தந்தையரை வந்து தூக்கி போடவே இல்லை. எல்லாருமே வச்சுன்னு இருக்கா, எல்லாருமே வாழ்ந்துன்னு இருக்கோம். அப்போது நாஸ்திகர்னு எங்கே இருக்கா? நம்ம பேச்சில் தான் நாஸ்திகம் இருக்கே தவிர நடத்தையில் நாஸ்திகமே இல்லை. உண்மையில் சொல்லப்போனால் இன்றைய தினத்தில், இன்றைய க்ஷணத்தில் இந்த லோகம், இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுமே ஆஸ்திகர்கள் தானே தவிர நாஸ்திகர்கள் கிடையவே கிடையாது. அதனால் இப்பேற்பட்டதான பூமி கர்ம பூமி, இது ஞான பூமி, இது வேத பூமி, இது தர்ம பூமி, இது மோக்ஷ பூமி, மோட்சத்தை கொடுக்கக்கூடியதான பூமி. அந்த பூமியில் நாமெல்லாம் பிறந்திருக்கோம், நாமெல்லாம் வாழறோம். பெரியவா சொன்னது போல் தர்மத்தை சரியான முறையில் நம்மளுடைய மதமானது, நம்மளுடைய சனாதன மதமானது எந்த வழியில் நமக்கு தர்மத்தை காமிச்சிருக்கோம். எல்லா தர்மத்தையும் நம்ம சொல்லலாம். ஏன் நம்ம சனாதன மதம்னு சொல்கிறோம் அப்படின்னா, முதல்லயே சொன்ன ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயா. நமக்குன்னு நம்மளுடைய பை நேச்சர், நம்மளுடைய ஃபாலோயர்ஸ், நமக்கு முன்னாடி நம்ம ஃபாலோயர்ஸ்லாம் இதை ஃபாலோ பண்ணணும்னு ஒரு மதம் இருக்கே, ஆரம்ப காலத்துலேருந்து இருந்துன்னு இருக்கே, அந்த வழியில் வந்துன்னு இருக்கமே. புதுசாக நாம் ஒன்று கண்டுபிடிக்காமல் சேர்த்துக்காமல் அது நன்னா இருக்குன்னு நினைக்காம நமக்கு எதுவோ அதையே நம்ம பின்பற்றி குல தெய்வம், நம்மளுடைய குலதெய்வம், எத்தனையோ தெய்வம் வந்தாலும் எத்தனையோ தெய்வங்கள்லாம் இஷ்ட தெய்வமாக இருக்கும். பிள்ளையார் பிடிக்கும், நவகிரகம் பிடிக்கும், சூரியன் சுதர்சனர் பிடிக்கும், சிவனை பிடிக்கும். ஆனால் குலதெய்வம் முனியப்பன் போனோன்னா ஒன்று முனீஸ்வரன், குலதெய்வம் அங்கே இருக்குது. இஷ்ட தெய்வம் கபாலீஸ்வரராக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம். குலதெய்வம் முனீஸ்வரன், பெரியாண்டவன் இல்லையா? நாம் எங்கே முதல்ல உபாசனை பண்ணுறோம்? எதை நம்ம நிரந்தரமாக சாஸ்வதமாக வச்சுருக்கோம்? குலதெய்வம். அதனால் குல தெய்வம், குல தர்மம், குல குரு, இதை மூணுத்தையும் எந்த காலத்தையும் மாற்றிக்கக்கூடாது. குலதெய்வத்தை வச்சுண்டு எத்தனை இஷ்ட தெய்வத்தை வேணாலும் பூஜிக்கலாம்.
குலதெய்வத்தை விட்டு கொடுத்து எந்த தெய்வத்தை பூஜித்தாலும் குலதெய்வத்தோடைய கோபத்தினால எந்த தெய்வமும் பலனை கொடுக்காது. குல தர்மத்தை வச்சுண்டு எத்தனை தர்மத்தை வேணாலும் பண்ணலாம். குல தர்மத்தை விட்டுட்டு மற்ற தர்மத்தை பண்ணினா அந்த தர்மங்கள்லாம் பலன் கொடுக்காது. குல குருவை வச்சுட்டு எத்தனை குருவை வேணாலும் ஆசிரியிக்கலாம். குல குருவை விட்டுட்டு எந்த குரு பக்கம் போனாலும் ஞானம் இல்லாமல் நம்ம மோசமாயிடுவோம். இந்த குலதெய்வம், குல தர்மம், குல குரு அப்படிங்கிற மூணு விஷயத்தையும் நாம் இந்த பெரியவா சொன்னதான ஒரு வழியில் நாம் கடைபிடிச்சு அகிம்சையோட சத்தியத்தை பேசி மற்றவாளுக்கு உபகாரத்தோட ஸ்ரேயஸாக வாழ்ந்து மேலே அடுத்தது என்ன இது மதத்தின் என்ன பார்த்தோம், அடுத்தது மதத்தின் பயனுக்கு அடுத்தது மனிதனும் மிருகமும், அதுதான் இப்போ பார்த்து முடித்தோம். சகல மதங்களுக்கும் பொதுவான தர்மங்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அடுத்த உபன்யாசத்தில் தொடர்ந்து பார்க்கலாம். ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இந்த உபன்யாசங்களை தொடர்ந்து நம்ம ஆஸ்திக தர்மம் யூடியூப் சேனல்லையும் நம்ம ஜி VIJAYAN YouTube சேனல்லையும் எல்லாரும் பாருங்கோ. பிளேலிஸ்டில் இருக்குது எல்லாமே. பார்க்கும் பொழுது மறுபடியும் இந்த புஸ்தகத்தை வச்சுட்டு பாருங்கோ. படித்தது 10 பக்கமாக இருந்தாலும் பல விஷயங்களை நமக்கு ஞானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துகிறேன்.